அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதை தடுக்க வேண்டும் என்பது மு.க. ஸ்டாலினின் அரசியல் வியூகம் என்று அக்கட்சியின் நிர்வாகிகளில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான பொன்முடி தெரிவித்துள்ளார். News 7 தமிழின் இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் நமது நெறியாளர் மனோஜ்குமார் கோபாலனின் கேள்விக்கு அளித்த பதிலில் இதனை தெரிவித்தார். அதிமுக அணியில் யார் சேரக்கூடாது என்பதற்கான வியூகத்தை திமுக வகுப்பது தவறு அல்ல என்றும் பொன்முடி குறிப்பிட்டிருக்கிறார்.
அவங்கெல்லாம் ஒன்று திரண்டு விடக்கூடாது, பாஜக ஆதரவு அதிமுக ஆதரவுலாம் ஒன்று திரண்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியாக இருக்கிறதாகத்தானே தெரிகிறது.
அதில் ஒன்றும் தப்பு இல்லைங்களா? அதில் என்ன தப்பு? அந்த மாதிரி நினைக்கிறது ஒரு கட்சிக்கு தப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்குள்ளே ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாருன்னா அதான் தளபதியினுடைய திறமை. அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாருன்னா அது அவருடைய திறமையை பொறுத்து இருக்குது. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. எதிரிகளை பிரிக்கணுங்கிறதுல எல்லா அரசியல் கட்சியும் அதானே நினைப்பாங்க. அதில் என்ன தப்பு? அதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தோணலையே.
அப்பன்னா
திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி உயிரோடு இருந்தபோது அவரை சந்திக்க விஜயகாந்த் முயன்றதாகவும் அதற்கு மு.க. ஸ்டாலின் அனுமதி மறுத்ததாகவும் பிரேமலதா கூறியுள்ள குற்றச்சாட்டு உண்மையல்ல என்றும் பொன்முடி தெரிவித்துள்ளார்.
கருணாநிதி அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பொழுது விஜயகாந்த் போய் கேட்டாரு பார்க்கிறதுக்கு. ஆனா அதை வந்து ஸ்டாலின் மறுத்து விட்டார், பார்க்கறதுக்கு அனுமதிக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் திமுக மேல வைத்திருக்கிறாங்க, மு.க. ஸ்டாலின் மேல வைத்திருக்கிறாங்க.
இதை விட அப்பட்டமான பொய் ஒன்றும் இருக்க முடியாது. ஏங்க, அவர் விஜயகாந்த் வந்ததை வேணான்னு சொல்கிறவர் ஏங்க சுதீஷ் வந்தார்னா விட்டார்?
ம் ம்.
அவர் போய் பார்த்தாரா இல்லையா? அதான் நேற்று கேட்டார், அந்த கட்சியிலே இருந்து வந்த ஒருத்தர் கேட்டிருக்காரு உட்காந்துட்டு. இதுக்கு பதில் சொல்லணும்ல. சுதீஷை விட்றவங்க விஜயகாந்த் வேணான்னு சொல்லியிருப்பாரா? அந்த அம்மா அந்த புழுகு புழுகுன்னா என்னங்க பண்ண முடியும்? ஐயய்யா, நேற்று இப்போ அந்த அந்த அரசியலில் கத்துக்குட்டிங்கிறத நேற்று நல்லா ப்ரூஃப் பண்ணிட்டாங்க பேட்டியில். அவங்க நிருபர்கள்ட்ட நடந்து கொண்ட விதமாகட்டும், அதே போல் இந்த மாதிரி கோவப்பட்டு பேசுவதாகட்டும், அவங்க அலையன்ஸு சேரப்போறன்னு சொல்லி கொண்டிருக்கிற அதிமுக விமர்சிப்பதாகட்டும், பிஜேபி விமர்சிப்பதாகட்டும், அவர்கள் அரசியலில் அரிச்சுவடி தெரியாதவர்கள் என்பதை நேற்று நிரூபித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக தவறான செய்திகளை அண்டப்புழுகு என்பது போல இந்த தளபதி அனுமதிக்கவில்லை என்பது பொய். நாங்களாம் கூட இருந்தவர்கள், அப்பொழுது நாங்கள் தளபதி கூட நாங்கள்லாம் இருந்தவர்கள், எங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரி ஒன்றும் கேட்டு நான் அவர் மறுத்ததாக நிச்சயமாக கிடையாது.